Hello friends, welcome to All is well channel. Chapati எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 பவுல் மாவு எடுத்து போட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர் கொஞ்சம் நான் வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது கூட வாட்டர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மாவு கூட சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, சூடாக இருக்கிறதுனால சுற்றும். கை கரண்டி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சு அப்படியே நல்லா சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி திருப்பி பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது இப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், நீங்களே பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு சப்பாத்தி மாவில் அப்படியே லைட்டாக டிக் பண்ணிவிட்டு அதை சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு தேய்ச்சிடலாம். நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி விடுங்க. லேசாக மாவு லேசாக தூவிட்டு தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் வந்ததுக்கப்புறம் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் போட்டு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டோன்னே நீங்கள் உடனே திருப்பாதீங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி திருப்பி போடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா காஞ்சி போயிடும். இதே போல் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு எடுத்துடுங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒன்று எடுத்து இப்போ வைக்க போகிறோம் நம்ம. வச்சுட்டு இன்னொரு சப்பாத்தி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி திருப்பி விடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஓகேவா? இப்போ இன்னொரு சப்பாத்தி அதே போல் போட்டு எடுக்கலாம் பாருங்கள். இதையும் எடுத்து போடுங்க. தேய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். போடுங்க, திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு ஒரு டைம் திருப்பி திருப்பி விடும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 3 சப்பாத்தி இப்போ ரெடி பண்ணிட்டேன் நான். ஓகேவா? இது போல் சேஃபாக செஞ்சு கொடுங்க, பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு பவுல் வச்சுட்டு நீங்கள் அது போல் நீங்கள் சைடிஷ் வந்து நீங்கள் எடுத்து பசங்கள்கிட்ட கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஹோட்டல் மாதிரி நினச்சிட்டு அவங்க சாப்பிடுவாங்க வீட்டிலையே. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். சாஃப்டாக வந்துருக்குது. சாப்பிட்டு பாருங்கள்.